ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். உங்களுக்கு உடம்பு ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால், ரொம்ப ஹீட்டாக இருக்குங்க, ரொம்ப ஹீட்டாக இருக்குது, சூடு பிடிச்சிக்கிச்சு, அது மாதிரி வெயில் நாள் வேறு, அதனால் ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் ஒரே ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணால் எப்போதுமே உங்கள் உடம்பு குளிர்ச்சியாகவே இருக்கும். என்னென்னு கேட்குறீங்களா? அதாவது வந்து நைட்டு வந்து எப்போவுமே தினமும் நைட்டு வந்து ஒரு ஸ்பூனு வெந்தயத்தை வந்து ஒரு கிளாஸில் போட்டு ஊற வச்சுருங்க. வெந்தயத்தை போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா, ஒரு சொம்பில் கூட ஒரு சொம்பு தண்ணீரில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு அரை அரை ஸ்பூனே போட்டுங்க, இல்லை ஒரு ஸ்பூன் கூட போட்டுங்க. ஒரு சொம்பு தண்ணீர். இல்லைனா உங்களோட வாட்டர் can ஏதாவது இருந்துச்சுன்னா வாட்டர் கேனில் வந்து நல்லா கழுவிட்டு வெந்தயத்தையும் ஜீரகத்தையும் கழுவிட்டு நீங்கள் வந்து அந்த வாட்டர் கேனில் ஒரு வாட்டர் can தண்ணியில் போட்டு ஊற வச்சு மூடி போட்டு வச்சுருங்க. இல்லையா நீங்கள் சொம்பில் கூட போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி போட்டு வச்சுட்டு காலைல எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல அந்த ஜீரகம் கலந்த வெந்தய தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கன்னா தினமும் காலையில் அந்த டிரைவிங்லாம் பண்ணுறாங்களா அவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப ஹீட்டு வரும் இப்போ. ஏன்னா வண்டி ஓட்டுறாங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு ரொம்ப ஹீட்டாக ரொம்ப உடம்பு ஹீட்டாகிடும். அந்த மாதிரி உள்ளவங்களாம் நீங்கள் அந்த மாதிரி தயவுசெய்து செய்யுங்க. ஜீரகத்தையும் வெந்தயத்தையும் ஒரு வாட்டர் கேனில் போட்டு ஊற வச்சுருங்க. அந்த தண்ணி தினமும் காலையில் எழுந்திரிச்சி வெறும் வயிற்றுல குடிங்க. அன்றைக்கி ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்லா யூரின் நல்லா போகும், மோஷன் நல்லா போகும். எந்த ஒரு இதுவும் நான் ஹீட்டும் உங்களை அணுகாது. அதே மாதிரி தலையில் நிறைய எண்ணெய் வச்சுக்கோங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச சூப்பரான டிப்ஸு. நானும் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வந்து சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால் சொல்கிறேன். ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஜீரகமும் வெந்தயம் தான், அதுதான் ரொம்ப ஹீட்டை குறைக்கும். அப்புறம் வந்து நீங்கள் வந்து டிரைவிங் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா தினமும் அதாவது 1 ஹவர் ஒரு நாளைக்கு வாரத்தில் வீட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அந்த ஹீட்டு குறையும். வேறு எதுக்கும் அந்த ஹீட்டு குறையாது. இந்த மாதிரி பழ வகைகள் இருந்துச்சுன்னா ஜூஸ் போட்டு குடிங்க. ஐஸ் போடாத ஜூஸ் போட்டு குடிங்க. சர்க்கரை கலக்காதீங்க. ஓகேவா? இந்த டிப்ஸு பிடிச்சிருந்துன்னா எனக்கு என்னோடய வீடியோவை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். என்னோடய இப்போ தான் நான் இந்த சேனல் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். என்னோடய சேனல் வந்து பேர் டைலர் பிசி சேனல். இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து என்னால் இது ஏர்ன் பண்ண முடியல, கஷ்டமாக இருக்குது. அது வந்து இப்போ வளர்ந்துருக்க பொழுதே சேனலு, அதில் ரீயூசர் கண்டென்ட் இருக்குது. அதனால் இந்த சேனல் ஒன்று ஆரம்பித்தேன். இதுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது நல்ல ஒரு டிப்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஹீட்டு அந்தளவுக்கு, வெயில் அந்தளவுக்கு அடிக்குதுப்பா. அதனால் தயவுசெய்து வேறு எதுவும் நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கணும், அது ஐஸு அப்படிலாம் அதெல்லாம் வந்து குளிர்ச்சி, தொண்டையில் வந்து சதை வளரும், ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன் அப்படின்னு. இது வந்து இயற்கையாக இருக்கிற பொருள், எந்த பிரச்சனையும் வராது பாருங்கள். இயற்கையான பொருள், எந்த பிரச்சனையும் வராது. அதனால் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பழ வகைகள் வாங்கி ஜூஸ் போட்டு குடிங்க. ஓகேவா? சர்க்கரை போடாத கொஞ்சமாக லைட்டாக ஐஸ் போட்டு ஜூஸ் போட்டு குடிங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.